இரண்டாவது சுற்று பந்தயம் 10 வண்டிகள். குழந்தைக்கு பின்னாடி சொல்லுங்க, பின்னாடி சொல்லுங்க. நீங்க குழந்தைங்க கூட பரவாயில்ல, குழந்தைக்கு நஷ்டம் பாருங்க. முன்னாடி சொல்லுங்க, பின்னாடி சொல்லுவாங்க, முன்னாடி சொல்லுங்க. ஆமா ஆமா, காவிரி நல்ல ஒரு உப்பத்தையே தெரியுது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் தில்லங்காடு ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு தில்லங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார் ரேக்லா நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 20 வண்டிகள். முதல் சுற்று பந்தயம் 10 வண்டிகள். சரி நந்து போச்சுடா. சவுண்ட கொஞ்சம் குறைச்சி வச்சு அப்படியே இருக்குடா. போட்டுமனே போட்டுமனே போட்டுமனே. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருப்பந்துருத்தி வழக்கறிஞர் பவித்திராஜ். போட்டுவா போட்டுவா போட்டுவா. இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். வெள்ளையபுரம் யூசிபி அஜ்மல் கார்போர்டு கார்போர்டு முதமாடு வரசு கூட வருது.
போய்க்கண்ணே போய்க்கண்ணே.
போக போக அண்ணன் டிரைவர் இல்லை முன்னாடி இல்லை. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி வழக்கறிஞர் பவித்ராஜ். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூஜிபி அஜ்மல் கான். விளக்கு வெட்டுக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கௌதமா, பாலசுந்தரமா, சுப்பையாவா, போசா, சத்யாவா, கொல்லன்வயலை சேர்ந்த மணியா. சாரையில இடது பக்கம் பஸ், சாரையில இடது பக்கம் காரு, வலது பக்கம் பஸ். யாரு மாடு பிடிக்காதியா? போட்டுப்பா போட்டுப்பா. 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு. குறுக்க யாரும் பைக் வராதியா? வரட்டும் வரட்டும் வரட்டும். முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு வழக்கறிஞர் பவித்திரன் திருப்பந்துருத்தி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வழக்கறிஞர் பவித்திரன்.
ப்ரோ லெஃப்ட் சைடு உங்களுக்கு ரைட் சைடு வைங்களா
மோட்டி பிரதர் அழகிய நாயகிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம். இரண்டாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் வெள்ளையபுரம் யூசிபி அஜ்மல் கான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு செங்கமங்கலத்தைச் சேர்ந்த முத்தை கருப்பர் துணை. இந்த பைக் உள்ள வச்சுங்க, மாடு வந்து அடிச்சு போடும். கடுமையான போராட்டத்திற்கு நான்காம் பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்த ஐயனார் ருக்கேசரி வேம்பையன் வெள்ளாங்காட்டை சேர்ந்த பிரவீன் நினைவாக.
ப்ரோ?
ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு அரியலூர் சுத்த பெருமாள் முத்து நினைவாக வெட்டைக்காடு ராஜேந்திர நினைவாக எம் எஸ் வெற்றி சொல்வார். கடுமையான போராட்டம். போட்டுப்பா போட்டுப்பா, காரு ஓட்டுங்க, காரு ஓட்டுங்க, வேகந்தரா.
இந்த பந்தயத்திலே சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற தில்லாங்காடு அம்பலகாரர்கள், தில்லாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார் ரேக்லா நண்பர்கள். போட்டுப்பா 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 போட்டுப்பா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் யூசிபி அஜ்மல் கான் மாடன்டேட்டார். விளக்கு வெட்டுக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரா மேலப்பட்டு சத்துரு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி வழக்கறிஞர் பவித்திரன் நம்பரம் ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு செங்கமங்கலம் முத்துக்கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். நான்காவதாக சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்தையினார் நித்யஸ்ரீ வேம்பையன் தில்லாங்காடு எம் ரவிக்கு ரவி நினைவாக. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு சக்தி சரவணனா கொல்லன் சேர்ந்த மணி ஆதி முத்துவாக. கொஞ்சம் பைக்குள்ள வர சைக்கிள் தம்பி நல்ல வேலைடா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் இலக்கு வெட்டுக்கார் தாமோதரன் பன்னீர்செல்வம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடன் ரேட்டார். போட்டுமா ஓட்டி வருகின்ற சாரதி பால சுந்தரா. போட்டுமே போட்டுமே போட்டுமே. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி வழக்கறிஞர் பவித்திரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு செங்கமங்கலம் முத்துக்கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா. நான்காம் பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்தையினார் தில்லாங்காடு எம் கே ரவி நினைவாக புறவாசலை சேர்ந்த நித்யஸ்ரீ வேம்பையார். கடுமையான போராட்ட பிறகு நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இடையாத்தி மங்கலம் சக்தி சரவணனா கடுமையான போராட்டம்.
ப்ரோ.
போட்டுமணி போட்டுமணி. மாவட்ட குறிச்சி சதாமணி ஆண்டவர் மதிமித்திர ஒட்டாங்காடு மாமூலா நினைவாக சாகிறா. ஓட்டி வருகின்ற சாரதி சத்யா. சத்தியமூர்த்தியா சத்தியாவா கடுமையான போராட்டம் ரஞ்சிதா. தம்பி ஸ்கூட்டி விழுந்துட்டீங்கன்னா போச்சு, என்ன கரண்ட் பேர் வந்துருவா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு விளக்கு வெட்டைக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
ப்ரோ இந்த ரெண்டு மாடம் விடுங்களேன், எல்லா மாடம் காமிச்சிருவோம்.
வெள்ளையபுரத்தை சேர்ந்த யூசிபி அஜ்மல் கான் மாதன் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் மேலப்பட்டு சத்திரம். இரண்டாம் பரிசு அப்படியே போயிட்டு போயிட்டா வழக்கறிஞர் பவித்ரா பைனான்ஸ் விஜயகுமார். வழக்கறிஞர் பவித்ரன் ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம்.
ம். போங்க போங்க. ஆ. ஏன் ப்ரோ இவ்வளோ ஸ்பீடாக போகிறீங்க? ஓகே, அடுத்த மாடு போடுங்க அப்படியே.
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு அம்மன்பேட்டை KVR finance Vijayakumar, Thirupperunthurai Valliammai நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன் அம்பலக்காரர்.
ஓகே, அடுத்த மாடு.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் நேசமணி ஹரி. வண்டியில இருக்குதா? சந்திரா எந்த ஒரு பிரச்சனை இருக்கும்னா சொன்னா கேட்ட கோச்சுக்காரியா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளை அடைய கொடி வந்துருச்சு பிள்ளைங்க. தூக்கிட்டா சரி சரி. முதல் பரிசு பெறுகின்ற மாட்டின் உரிமையாளருக்கு washing machine, washing machine, washing machine. அந்த வாஷிங் மிஷினை பெறப்போவதற்கு பால சுந்தரமா. தஞ்சை மாவட்டம் தில்லாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில் பந்தயம். இந்த பந்தயத்தினை சிறப்பான முறையில் நடத்திக் கொண்டிருக்கின்றார் தில்லாங்காட்டை சேர்ந்த அம்பலகாரர்கள் மற்றும் அடைக்கலங்காத்த ஐயனார் ரேக்லா நண்பர்கள். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ரேட்டார்.
விளக்கு வெட்டைக்காடு பன்னீர் செல்வா தாமோதரன் பன்னீர் செல்வா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி வழக்கறிஞர் பவித்திர நம்பலாம் அம்மன்பேட்டை கேபிஆர் பைனான்ஸ் விஜயகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி கௌதா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சொக்கநாதபுரம் அடைக்கலங்காட்டு ஐயனார் விஜய பிரகாசம்பலா எம் கே ரவி நினைவாக நித்யஸ்ரீ வேம்பையன் நித்யஸ்ரீ வேம்பையான் குணவாசான். கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக வெங்கமங்கலம் முத்து கருப்பார் ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணார். அதான் பொம்பளை பிள்ளை நிக்க பெறுகின்ற மாட்டின் உரிமையாளர்கள் வாசன் கொண்டார். ஓட்டாச்சிர பொட்டாடி விட்டுலாண்டா போலாம்.
ஐயோ.
வருகின்ற சாரதி பாலசுந்தரா. 10 வண்டிகள்ல 2 வண்டிகள் தனியாக எடுக்கப்பட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு கௌதமா பாலசுந்தரமா தேசமணி கடியா மேலப்பட்டு சந்துரா. பைக் போட்டு கார் போட்டு காய் பாத்தியா? கௌதம பின்னாடி பாத்துக்கோங்க, பாவம் புது மாப்பிள்ள பொண்ணு வந்தாச்சு அடிச்சு விடாம. முதல் பரிசு பெறுவதற்கு அம்மன்பேட்டை கேவிஆர் பைனான்ஸ் விஜயகுமார். சொல்லிருங்கப்பா, அவர் சொன்னா நான் சொல்லியா. பள்ளத்தூர் நீதிமோகன் காவல்துறை ஹரி நின்னா அந்த கோளாறு வேலை பூரா பார்த்து விடுறேன் எனக்கு போட்டுப்பா. முதலில் பரிசு கொடு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு பால சுந்தரமா கௌதமா. பவித்திர நம்பலம் திருப்பந்துருத்தி ஓட்டி வருகின்ற சாரதி கௌதா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் விளக்கு வெட்டைக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா.
வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் மேலப்பட்டு சந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு அம்மன்பேட்டை KVR finance Vijayakumar. Thiruppanthuruthy வழக்கறிஞர் பவித்திரன் அம்பலா வள்ளியம்மை நினைவாக பள்ளத்தூரை சேர்ந்த காவல்துறை நீதி மோகன். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரத்தை சேர்ந்த யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ரேட்டார். காத்தாடி காத்தாடி பேனு மின்னிஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. சூப்பர் வீடியோயா KRISH studio. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன் கார்பட்டு கார்பட்டு மாடு ஓட்டியாச்சு. கார்பட்டு கார்பட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்ராஜ். எங்கே பரிசு மிக்சி இருக்கு, எங்கே பரிசு மிக்சி இருக்கு. மாட்டுக்கு மருந்தரைக்காக மிக்சி மிக்சி மிக்சி. அந்த மிக்சியை பெறப்போவதற்கு பாலசுந்தரமா கௌதமா, பாலசுந்தரமா கௌதமா. கடுமையான போராட்ட பிறகு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாடர்ன் ரேட்டர் விளக்குவட்டைக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்திய வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திரன் அம்பலா. அம்மன்பேட்டை KVR பைனார் வல்லத்தூர் நீதிமோகன் காவல்துறை. மூன்றாம் பரிசை பெறுவதற்கு நாங்கள் பார்த்த பர்ராய் சொக்கநாதபுரம் அடைக்கலங்காத்தையனார் குணவாசல் நித்தியஸ்ரீ வேம்பையார்.
ஆ ஆ ஆ
தஞ்சை மாவட்டம் விளக்கு வெட்டுக்காடு தாமோதரன் பன்னீர்.
விடுங்க விடுங்க. அங்கே சரியான வேட்டியாக இருக்குது வைங்க. விடுங்க ப்ரோ, விடுங்க ப்ரோ. ஆ சரி போங்க, அப்படியே போயிருங்க போங்க.
20 வண்டிகளையும் தற்சமயம் முதல் மாடு, இரண்டாவது மாடு தனியா தனியா தனியா. வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் மாடர்ன் ரேண்டார். விளக்கு வெட்டைக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா. வேற கூட்டிட்டு ஓடி போயிட்டா நம்மள நடுவுல இருக்கு. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு எப்படி மூணாம் மாட்டுக்கு அப்புறம் பைக் சேர்றா, ரெண்டாம் மாட்டுக்கு அப்புறம் எதுக்கு பைக் சேர்றியா? அந்த பைக்கை ஓரம் கட்டுங்க பாலானிப்பா, ஓரம் கட்டுங்க. காவல்துறை சார் ஓரம் கட்டிருக்கா. முதல் பரிசு பெறுவது பைக் முன்னாடி போய் புல்லட்டு சாவியை புடுங்கன்னா அப்புறம் தரமாட்டேன் பாத்துக்க. அங்க வந்துதான் வந்தார் போய் முன்னாடியே. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் யூ சூப்பியா அஜ்மல் கான் விளக்கு வெட்டுக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு திருப்பந்துருத்தி வள்ளியம்மை நினைவாக வழக்கறிஞர் பவித்திர நம்பலாம். போட்டுவா போட்டுவா. தஞ்சாவூர் தில்லாங்காடு ஸ்ரீ அடைக்கலங்காத்த ஐயனார் கோபியாய் திருவிழாவை முன்னிட்டு தில்லாங்காடு அம்பலகாரர்கள் மற்றும் அடைக்கலங்காத்த ஐயனார் ரேகா நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். கொடிக்கு வாஷிங் மிஷினு, எல்கைக்கு மிக்சி, வாஷிங் மிஷினு எல்கைக்கு மிக்சி. ஆட்டுக்கு மருந்து ஆகும். ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. எங்க மாத்திரம் வெள்ளையபுரமா அம்மன் பேட்டையா? தில்லாங்காடா கடுமையான போராட்டம். தில்லாங்காடு சரி அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில் பந்தயம். தில்லாங்காடு அம்பலகாரர்கள் மற்றும் அடைக்கலங்காத்த ஐயனார் ரேகா நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். விளக்கு வெட்டைக்காடு மெதுவா மெதுவா போட்டு மெதுவா போட்டோம். தில்லாங்காடு அம்பலகாரர்கள் மற்றும் அடைக்கலங்காத்த ஐயனார் ரேக்லா நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தயா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 பந்தயத்துக்கு யாரும் போயிடாதியா. டீ குடிக்க போறேன், டிப்பன் சாப்பிட போறேன், காபி குடிக்க போறேன், கருத எடுக்க போறேன், கடை எடுக்க போறேன்னு யாரும் போவாதீங்க. என்ன 3 செட்டு பந்தயம் இருக்கியா? எப்ப இந்த பைக் யாரு பைக் யாரு பின்னாடி வருது? வெள்ளச்சட்டக்காரு ஓரங்கட்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். விளக்கு வெட்டைக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் மாடு தனியா.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அம்மன்பேட்டை KVR பைனார் திருப்பந்துருத்தி பவித்திர நம்பலா நீதிமோகன் காவல்துறை ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம். எப்படி கொடிக்கு பாலசுந்தரம் வாங்கியாச்சு. துணிந்து வைக்கிறது பேர் வாஷிங் மிஷினு. எழுகைக்கு மிக்சி இருக்கு, எழுகைக்கு மிக்சி இருக்கு, எழுகைக்கு மிக்சி இருக்கு. அந்த மிக்சியினை பெறப்போவது மேலப்பட்டு சந்துருவா நேசமணி ஹரியா, மேலப்பட்டு சந்துருவா நேசமணி ஹரியா, மேலப்பட்டு சந்துருவா நேசமணி ஹரியா. போச்சுடா பயர் பாலாவை குத்த. ஏ மாடு மறிச்சிக்காம விரசு ஓட்டையா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு திருப்பந்துருத்தி வழக்கறிஞர் பவித்திர நம்பலாம். அம்மன்பேட்டை KBR finance Vallathur காவல்துறை மாடர்ன் டிரேட்டர்ஸ், மாடர்ன் டிரேட்டர். எழுக வந்துருச்சு, எழுக வந்துருச்சு. விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க. மிக்சி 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 சிறப்பு பரிசு மிக்சி, சிறப்பு பரிசு மிக்சி, சிறப்பு பரிசு மிக்சி. மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டணும், விரசு ஓட்டணும். அவர் ஒரு கழுத்துல கொடி இருந்தா தான் பரிசு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். விளக்கு வெட்டைக்காடு தாமோதர பன்னீர்செல்வம். எழுக வந்துருச்சு, எழுக வந்துருச்சு. கொடி மேல, கொடி மேல. மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டணும், விரசு ஓட்டணும், விரசு ஓட்டணும். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அம்மன்பேட்டை KVR finance Udhayakumar. வழக்கறிஞர் பவித்திர நம்மள மனை பின்னாடி வரட்டும்.
விடுங்க ப்ரோ. மூணாவது மாடா. தற்போது வீடியோவில் பார்த்து கொண்டு இருக்கிற மாடு மூன்றாவது மாடு.
வருமா?
மாடு வருது, இறங்கி வா.